இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக டர்மரிக் அண்ட் சால்ட் போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹாஃப் குக்கானா போதும், ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ அதை வந்து குளிரான தண்ணியில் மாற்றிட்டு தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சால்ட் போட்டு பாயில் பண்ணதுனால உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த மசாலா வந்து இந்த காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகுற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஒரு பேனில் ஆயில் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். இதை கொஞ்சம் கலந்து விடுங்க. ஆயில் நல்லா நிறையா விட்டே செய்யலாம். ரொம்ப கம்மியாக விட்டு செஞ்சாலும் கிறிஸ்பினஸ் கிடைக்காது. இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து செஞ்சால் இன்னும் கூட மொறுமொறுன்னு இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக கருகாது. இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளே குக் ஆகாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை இப்போ எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நல்லா மொறு மொறுன்னு சுட சுட காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வெரைட்டி ரைஸ் கூட சூப்பராக சர்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.